விஷயம் மிகவும் சூடு பிடித்திருந்தது. சூர்யாவின் உடல் மிகவும் தசைப்பிடிப்புடன் இருந்தது. நகரின் மிகப்பெரிய ரவுடிகளுடன் அவனுக்கு நிறைய தொடர்புகள் இருந்தது. சர்வேஷ் அவன் முன்னால் பறக்கும் சருகை போல தெரிந்தான். ஒரு குத்தினால் அவன் எங்கு சென்று விழுவான் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் அதன் பிறகும் அவன் சூர்யாவுடன் குழப்பம் விளைவிக்க ஆரம்பித்தான். அங்கிருந்தவர்கள் இதை பார்த்து கிசுகிசுக்க ஆரம்பித்தனர்.
அவ்வளவுதான், இன்னைக்கு சோலி முடிஞ்சது. இன்னைக்கு நைட்டு சர்வேஷ்க்கு சங்கு தான்.
அவனுக்கு அப்படிதான் வேணும். அவனுக்கே அவனை யாருன்னு தெரியல. சூர்யா கிட்ட எகத்தாளமா நடந்துகிட்டா இப்படித்தான்.
அங்கே விருந்துக்கு வந்தவர்கள் இதையெல்லாம் தாழ்ந்த குரலில் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரும் சூர்யாவை தடுக்க முன்வரவில்லை. சர்வேஷ் அடிபடுவதை அனைவரும் பார்க்க விரும்பினர். சர்வேஷ் அவனிடத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் உடல் மொழியில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் முகத்தில் எந்த பயமும் தெரியவில்லை. சூர்யா சர்வேஷை நோக்கி குத்துவதற்காக கையை நீட்டியவுடன் சர்வேஷ் உடனடியாக அவன் கையை பிடித்து கடுமையான தோணியில் பேசினான்.
நீ எதுக்கு மேலையும் என்ன கொல்ல ஆசைப்படுறியா?
நாயே, நான் உன் ரத்தத்தை குடிப்பேன் பாருடா என்ற வார்த்தைகள் ஆத்திரத்துடன் சூர்யாவின் வாயிலிருந்து வந்தவுடன் சர்வேஷ் தனது மணிக்கட்டை லேசாக திருப்ப முதலில் அனைவரின் காதுகளிலும் ஒரு தெளிவான சத்தம் கேட்டது. அதன் பிறகு சூர்யாவின் வாயிலிருந்து ஒரு குரல் வந்தது.
நீ என்ன அவ்வளவு வெறுக்கிறியா? உனக்கு ஏன் என் மேல வெறுப்பு வருது? நான் உன்னை தொடும்போது உனக்கு நாத்தம் அடிக்குதா?
என்று சொல்லியபடியே சர்வேஷ் சூர்யாவின் மார்பில் பலமாக குத்தினான். அவன் காற்றில் பறந்து சில அடி தூரத்தில் விழுந்தான். இதை பார்த்த சர்வேஷ் அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு எப்படி இவ்வளவு சக்தி திடீரென்று வந்தது?
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.